Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். வெளியில் உன் வேலையை எத்தனப்படுத்தி வயலில் அதை ஒழுங்காக்கி பின்பு உன் வீட்டை கட்டு. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று உனக்கு சொல்லுகிறார், நீ உனக்கென்று ஒரு வீட்டை கட்டு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மகனே, மகளே, நீங்கள் செய்கிற வேலையிலே இன்னும் எத்தனைப்படுத்துங்கள். அதை உங்கள் முயற்சியை இன்னும் அதிகப்படுத்துங்கள். அதை சரி செய்யுங்கள். நீங்கள் ஆயத்தப்படுங்கள். உங்கள் வேலைகளில் கவனமாய் செய்து அதில் பொருட்கள் ஈட்டத்தக்கதான சரியாய் நீங்கள் வேலைகளை செய்து உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கர்த்தர் அதிலே ஆசீர்வதிப்பார். வயலிலே உங்கள் கொடுத்திருக்கிற இடத்திலே, நிலத்திலே, உங்கள் வேலை ஸ்தலத்திலே அதை ஒழுங்காக சரியாக நீங்கள் செய்யுங்கள். அதை சரி செய்யுங்கள். சில தவறுகளை நீங்கள் சரி செய்து இதோ ஞானமானபடியினாலே ஞானமாய் நடந்து அதை சீர்படுத்தி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இருக்கிறார். பின்பு உங்கள் வீட்டை கட்டுங்கள். உனக்கான ஒரு இடத்தை கொடுப்பார். அதிலே வீட்டை கட்டி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஆயத்தமாகு மகனே, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஆமேன்.